Magara Jothi நேயர்களுக்கு வணக்கம். 11/02/2024 தை மாதம் 28ஆம் தேதி. நல்ல நேரம் காலை 6 மணி முதல் 7 மணி வரை, மாலை 3:30 முதல் 4:30 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:30 முதல் 11:30 வரை, மாலை 1:30 முதல் 2:30 வரை. ராகு காலம் மாலை 4:30 முதல் 6 மணி வரை. குளிகை 3 மணி முதல் 4:30 வரை. யமகண்டம் 12 முதல் 1:30 மணி வரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெல்லம். திதி த்விதியை, நட்சத்திரம் சதயம், யோகம் சித்த யோகம், சந்திராஷ்டமம் புனர்பூசம் மற்றும் பூசம். நட்சத்திர பலன்கள். அஸ்வினி, பொருளாதாரம் சீராக இருக்கும். வீண் விவாதங்களை தவிர்க்க வேண்டும். கோபத்தை குறைத்துக் கொள்ளுங்கள். பரணி, சிறப்பாக செயல்படுவீர்கள். மேலதிகாரிகளிடம் பணிவுடன் நடந்து கொள்ள வேண்டும். வாக்குவாதம் செய்ய வேண்டாம். கிருத்திகை, வாகன யோகம் ஏற்படும். பொருளாதாரம் உயரும். பிரிந்து சென்றவர்கள் விரும்பி வந்து சேருவார்கள். காரிய சித்தி ஏற்படும். ரோஹிணி, குழப்பங்கள் நீங்கும். இழுபறியாக இருந்த வேலைகள் நிறைவேறும். பணிச்சுமை அதிகரிக்கும். கவனமாக இருங்கள். மிருகசீரிஷம், நட்பால் நல்லது நடக்கும் நாளாக அமைகிறது. பண வரவு உண்டு. தொழில் வேலை தொடர்பான முக்கிய முடிவுகள் ஏற்கலாம். மனமகிழ்ச்சி அடைவீர்கள். திருவாதிரை, லாபகரமான நாளாக இருக்கும். ஓய்வு கிடைக்கும். குடும்பத்துடன் மகிழ்ச்சியாக இருக்க வாய்ப்பு ஏற்படும். அவசரம் அலட்சியம் வேண்டாம். புனர்பூசம், விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். அவசர முடிவுகள் வேண்டாம். கோபத்தை குறைத்து கொள்ளுங்கள். பூசம், நெருக்கடிகளை சந்திக்கும் நாளாக இருக்கும். சந்திராஷ்டமம் நடைபெறுவதால் அது முடியும் வரை பொறுமையாக இருக்க வேண்டும். ஆயில்யம், நன்மைகள் தேடி வரும். உதவிக்கு போய் உபத்திரவத்தை வாங்கிக் கொள்ளாமல் இருப்பது நல்லது. கொடுக்கல் வாங்கலில் கவனம் தேவை. வீண் செலவுகளை தவிர்க்க வேண்டும். மகம், செல்வாக்கு உயரும் நாளாக அமைகிறது. மகிழ்ச்சி கூடும். உறவினர்கள் உதவிக்கு வருவார்கள். பூரம், நினைத்தது நிறைவேறும். மாலையில் சிந்தனை அதிகரிக்கும். நல்ல செய்திகள் தேடி வரும். உத்திரம், உடல் நலனில் கவனம் தேவை. நல்ல செய்திகள் வந்து சேரும். பேச்சில் நிதானம் மிக அவசியம். ஹஸ்தம், இனிய நாளாக அமைகிறது. புதிய வாய்ப்புகள் தேடி வரும். கவனத்துடன் நிதானமாக முடிவுகளை எடுக்க வேண்டும். பணப்புழக்கம் அதிகரிக்கும்.
சித்திரை வெற்றிகரமான நாளாக இருக்கும். கனவுகள் நனவாகும். தொடர்புகள் விரிவடையும். பேச்சு சாதுரியம் அதிகரிக்கும். சுவாதி வீண் செலவுகள் கூடும். திறமை அதிகரிக்கும். சொத்துக்களால் லாபம் உண்டாகும். விசாகம் சொன்ன சொல்லை காப்பாற்றுவீர்கள். நல்ல பெயர் தேடி வரும். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். அனுஷம் குடும்பம் அமைதியாக இருக்கும். முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். கோவில்களுக்கு சென்று வருவீர்கள். கேட்டை சாதகமான நாள் என்று சொல்லலாம். ஆயுதங்களை முக்கிய முடிவுகளை எடுக்கும் பொழுது கவனத்துடன் கையாள வேண்டும். எந்த நிலையிலும் நிதானத்தை இழக்கக்கூடாது. மூலம் மன மகிழ்ச்சி உண்டாகும். இறை வழிபாட்டில் ஈடுபடுவீர்கள். குடும்பத்தில் அமைதி நிலவும். பூராடம் யதார்த்தமாக அற்புதமான செயல்களில் ஈடுபடுவீர்கள். சிந்தனை அதிகரிக்கும். எடுத்த காரியம் ஜெயமாகும். உத்திராடம் வெற்றிகரமான நாளாக அமையும். நன்மைகள் ஏற்படும். கணவன் மனைவி உறவில் சுமூகமான நிலை உண்டாகும். பதற்றத்தை தவிர்க்க வேண்டும். திருவோணம் நற்செயல்களை செய்வீர்கள். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். திறமை பளிச்சிடும். வாய்ப்புகள் தேடி வரும். புத்திர பாக்கியம் ஏற்பட வாய்ப்புண்டு. அவிட்டம் நிம்மதியான நாள் என்று சொல்லலாம். வசதி வாய்ப்புகள் பெருகும். திருமண முயற்சிகளில் வெற்றி கிட்டும். நண்பர்களால் மகிழ்ச்சி உண்டாகும். சதயம் உறவுகளால் ஏற்பட்ட விரிசல் சரியாகும். பெருந்தன்மையாக நடந்து கொள்வீர்கள். பெரிய முயற்சி தேவைப்படும். அலைச்சல் அதிகரிக்கும். பூரட்டாதி நிம்மதியான நாளாக அமையும். பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளில் பங்கேற்பீர்கள். பல வழிகளிலும் பணவரவு உண்டு. நல்ல தகவல் வந்து சேரும். உத்திரட்டாதி நன்மைகள் வந்து சேரும். பணவரவு உண்டு. யாரையும் குறை சொல்லாமல் இருங்கள். ஆரோக்கியம் நலமாக இருக்கும். ரேவதி பொறுப்புடன் இருக்க வேண்டும். பிறர் விஷயத்தில் தலையிடாதீர்கள். அவசரப்படாமல் சிந்தித்து நிதானத்துடன் முடிவுகளை எடுக்க வேண்டிய நாளாக இருக்கிறது. மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.